வீரகேசரி பத்திரிகையில் மற்றும் ஒரு தகவல், ஐ.நா.பொதுச்சபை கூட்டத்தில் பங்கேற்கும் ஜனாதிபதி அநுர என்பதாக தலைப்பிடப்படுகிறது. ஜனாதிபதி அநுரகுமார திசாநாயக்க சர்வதேச உறவுகளை வலுப்படுத்தல், பொருளாதார வளர்ச்சியை ஊக்குவித்தல் ஆகிய முக்கிய நோக்கங்களோடு ஐக்கிய நாடுகள் பொதுச்சபைக்கும் ஜப்பானுக்கும் விஜயம் செய்ய உள்ளார். நாளை திங்கட்கிழமை அவர் இலங்கையிலிருந்து புறப்படவிருப்பதாக அந்த செய்தி தொடர்வதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே இந்த பயணங்கள் இலங்கை தற்போதைய முன்னேற்றங்கள் எதிர்கால கொள்கையில் உள்ள அரங்கில் எடுத்துரைக்கும் முக்கிய வாய்ப்பாக பார்க்கப்படுகிறது என்பதாகவும் அந்த செய்தியை தொடர்வதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே ஐ.நா.பொதுச்சபையில் ஜனாதிபதி விஜயம் தொடர்பில் அமைச்சர் விஜித்த ஹேரத் தெரிவிக்கையில் 22ஆம் தேதி திங்கட்கிழமை நியூயார்க்குக்கு விஜயம் செய்யும் அவர் செப்டம்பர் 24ஆம் தேதி பொதுச்சபையில் உரையாற்றவிருக்கிறார். ஜனாதிபதி தனது உரையில் இலங்கை அடைந்துள்ள சமீபத்திய முன்னேற்றங்கள், அரசாங்கத்தின் கொள்கைகள் மற்றும் அதன் வெளிவிவகார கொள்கை ஆகியவற்றை பற்றி விளக்கவிருக்கிறார். மேலும் இந்த மாநாட்டின் ஒரு பகுதியாக பல்வேறு உலக தலைவர்களை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தவும் அவர் திட்டமிட்டிருக்கின்றார். இந்த சந்திப்புகள் இலங்கையின் ராஜதந்திர உறவுகளை மேலும் வலுப்படுத்த உதவும் என்பதாக அமைச்சர் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். அமெரிக்காவுக்கான விஜயத்தை தொடர்ந்து ஜனாதிபதி அநுரகுமார திசாநாயக்க ஜப்பானின் ஒசாகா நகருக்கு சென்று எக்ஸ்போ 2025 சர்வதேச கண்காட்சியில் பங்கேற்கவிருக்கின்றார். எக்ஸ்போ 2025 உலகின் பல்வேறு நாடுகள் தங்கள் கலாசாரம், தொழில்நுட்பம் மற்றும் பொருளாதார பலங்களை வெளிப்படுத்தும் ஒரு மிகப்பெரிய சர்வதேச நிகழ்வாகும். இந்நிகழ்வில் இலங்கை சார்பு இலங்கை தினம், அதாவது sri lanka டே என்ற பெயரில் சிறப்பு நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சியின் மூலம் இலங்கையின் செழுமையான கலாசார பாரம்பரியம், துடிப்பான சுற்றுலாத்துறை மற்றும் பன்முகத்தன்மை கொண்ட வர்த்தக மற்றும் முதலீட்டு வாய்ப்புகளை உலகுக்கு காட்சிப்படுத்த திட்டமிடப்பட்டிருக்கிறது. இது இலங்கைக்கு வெளிநாட்டு முதலீடுகளை ஈர்ப்பதற்கு, சுற்றுலா பயணிகளை கவர்வதற்கு ஒரு சிறந்த தளமாகவும் அமையும் என்பதாக சுட்டிக்காட்டப்படுகிறது. அதேபோல ஜப்பானிய பிரதமர் ஷிகிரு இசிபாவின் அழைப்பின் பேரில் ஜனாதிபதி அநுரகுமார திசாநாயக்க 28ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை முதல் ஜப்பானுக்கு உத்தியோகபூர்வ பயணத்தை ஆரம்பிக்க உள்ளதோடு பிரதமர் இஷிபாவுடன் இருதரப்பு பேச்சுவார்த்தையுடன் ஜப்பானிய பேரரசர் நருஹிதோவையும் சந்திக்கவிருக்கின்றார். இந்த பேச்சுவார்த்தைகள் இரு நாடுகளுக்கும் இடையிலான பொருளாதார ஒத்துழைப்பு, பிராந்திய பாதுகாப்பு மற்றும் தொழில்நுட்ப துறைகளில் இணைந்து செயல்படுவது குறித்தும் கவனம் செலுத்தும். ஜனாதிபதி அநுரகுமார திசாநாயக்க தனது பயணத்தின் போது ஜப்பானில் வசிக்கும் இலங்கை சமூகத்தினரையும் சந்தித்து பேசவிருக்கின்றார். இந்த சந்திப்பு வெளிநாடுகளில் வசிக்கும் இலங்கையர்களின் நலன்களை பாதுகாப்பதிலும் அவர்களோடு நாட்டின் முன்னேற்றத்துக்கு உதவும் வகையிலும் கலந்துரையாடுவதிலும் அரசாங்கத்தின் அர்ப்பணிப்பை வெளிப்படுத்துகிறது என்பதாக அந்த செய்தி முக்கியமாக இருப்பதை காண. எனவே ஐ.நா.பொதுச்சபை கூட்டத்தில் பேசிய பிறகு அவர் ஜப்பானுக்கு விஜயம் மேற்கொண்டு பல்வேறு விடயங்கள் குறித்து கவனம் செலுத்தப் போகிறார். எனவே இந்த எக்ஸ்போ கண்காட்சியின் போது இலங்கை முதலீட்டு வாய்ப்புகள் மற்றும் இலங்கையினுடைய தற்போதைய முன்னேற்றங்கள் தொடர்பான விடயங்களை, நம்பகத்தன்மையான விடயங்களை அங்கிருக்கின்ற முதலீட்டாளர்களுக்கும் அதே போல வர்த்தகர்களுக்கும் தெரிவித்து அதனூடாக முதலீட்டை கவர்வதற்கான விடயங்கள் குறித்தும் ஜனாதிபதி கவனம் செலுத்தப் போகிறார் என்பதாக அந்த செய்தி இடம்பெற்றிருப்பதை காணலாம்.